திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று பதினெட்டு, அதிகாரம் ஒப்புரவு அறிதல். ஒரு சமயம் மகத நாட்டின் தலைநகர் ராஜகிருகத்தில் புத்தர் தங்கியிருந்தார். அப்போது ஏழைகளுக்கு உதவி செய்ய விரும்புகிறவர்கள் தாராளமாக நன்கொடை தரலாம் என அறிவித்தார். இதையறிந்து மகத நாட்டு மன்னர் பிம்பிசாரரும் அவரது மகன் அஜாதசத்ருவும் நன்கொடை அளித்து புத்தரின் ஆசியை பெற்றனர். அதேபோல அந்த நாட்டு செல்வந்தர்களும் நன்கொடையை வாரி வழங்கிக் கொண்டிருந்தனர். புத்தர் அவற்றையெல்லாம் தனது ஒரு கையை மட்டும் நீட்டி பெற்றுக்கொண்டார். அப்போது ஓர் ஏழை மூதாட்டி தயக்கத்துடன் வந்தார். அவரது கையில் சில மாதுளம்பழங்கள் இருந்தன. அவர் புத்தரிடம், சுவாமி, ஏழையான என்னிடம் நன்கொடை தர பணம் ஏதுமில்லை. ஆகையால் என் வீட்டு மாதுளம் செடியில் விளைந்த இந்த கனிகளை கொண்டு வந்துள்ளேன் என்று நீட்டினார். புத்தர் தனது இரு கைகளையும் நீட்டி அக்கனிகளை பெற்றுக்கொண்டார். புத்தரின் செயல்பாடு பிம்பிசாரருக்கு வியப்பை தந்தது. விலையுயர்ந்த ஆபரணங்களை கொடுத்த நம்மிடம் புத்தர் எவ்வித ஈடுபாடும் காட்டவில்லை. மேலும் அவற்றை ஒரு கையால் வாங்கி கொண்டார். ஆனால் இந்த மூதாட்டி கொடுத்த கனிகளை மட்டும் தனது இரு கைகளாலும் வாங்கி பரவசப்படுகிறாரே என எண்ணினார். மன்னரின் உள்ள குறிப்பை உணர்ந்த புத்தர், பிம்பிசாரா, விலை மதிப்புள்ள ஆபரணங்களை கொடுத்தாலும் உன்னுடைய மொத்த உடைமையில் அது ஒன்றும் பெரிதல்ல. இங்கு கூடியிருப்பவர்கள் அனைவரும் தங்கள் பெருமைக்காகவே தானம் செய்தார்கள். ஆனால் இம்மூதாட்டி இந்த பழங்களை வெளியில் விட்டிருந்தால் அவருக்கு பணம் கிடைத்திருக்கும், பசி தீர்ந்திருக்கும். ஆனால் தன் பசியை விட பிறர் பசி தீர்க்க முன்வந்த இவரல்லவா உயர்ந்தவர். அதனால்தான் எனது இரண்டு கைகளும் நீண்டன என்றார். கடமைகளை உணர்ந்த நல்லறிவுடையவர் செல்வம் குறைந்த காலத்திலும் பிறருக்கு உதவி செய்ய தளரமாட்டார் என்பதை இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவர் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். இருப்பவர் கொடுத்தால் அது பணம், இல்லாதவர் கொடுப்பது மனம்.